Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முட்டை மிட்டாய் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நமக்கு வந்து பால்கோவா தேவை. அதுக்கு தான் இப்போ வந்து நான் பால்கோவா செஞ்சிட்ருக்கேன். இந்த பால்கோவா செய்கிறதுக்கு நான் வந்து 1 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். பாலில் வந்து சீனி சேர்க்காம இந்த மாதிரி பால்கோவா செஞ்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து கடையில் வாங்குறதா இருந்தால் 200 கிராம் அளவு ஸ்வீட்லெஸ் பால்கோவா வாங்கிக்கோங்க. நம்ம வீட்டில் பால்கோவா செய்யும்போது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். எனக்கு வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு நான் வந்து பால்கோவா செஞ்சு எடுக்கிறதுக்கு. நீங்கள் வந்து கடையில் வேணும்னாலும் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பால்கோவா செஞ்சாச்சு. இந்த அளவுக்கு திக்காக இருந்தாலே போதும். இன்னும் கொஞ்சம் ஆறுனதும் நமக்கு வந்து நல்லா திக்காயிரும். இப்போ இதை வந்து தனியாக எடுத்து வச்சிடுறேன். அடுத்து ஒரு 30 பாதாம் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதில் உள்ள தோல் எல்லாத்தையுமே எடுத்துட்டு நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். பாதாம் வந்து சீக்கிரமாக ஊறணும்னா கொஞ்சமாக வெந்நி சேர்த்துட்டு ஊற வச்சா நமக்கு வந்து அரை மணி நேரத்துலேயே ஊறி வந்துடும். இப்போ இதில் உள்ள தோல் எல்லாத்தையுமே எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிக்கிறேன். தண்ணி அல்லது பால் எதுனாலும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம செஞ்சு வச்ச பால்கோவாவை சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு 200 கிராம் அளவு இருக்கும். கடையில் வாங்குறதா இருந்தால் 200 கிராம் அளவு ஸ்வீட்லெஸ் பால்கோவா வாங்கிக்கோங்க. அடுத்து இது கூடவே அரைச்சி வச்ச பாதாம் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி விஸ்க் வச்சுட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூடவே ஒரு 3 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு 1/4 கப் அளவு நெய் இருக்கும். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அடுத்து இது கூடவே முட்டை சேர்த்துக்க போகிறேன். முட்டையை ஃபஸ்ட்டே சேர்த்துட்டு கலக்கிறத விட இந்த மாதிரி பால்கோவா சேர்த்துட்டு கலந்துட்டு அப்புறமா முட்டையை சேர்க்கும் போது நமக்கு வந்து மிக்ஸ் பண்ண ஈஸியாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு வந்து மொத்தமாக 6 முட்டை சேர்த்துருக்கேன். முட்டையை வந்து மொத்தமாக சேர்க்காம ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிறேன். இந்த மாதிரி முட்டையை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு கலக்கும்போது நமக்கு வந்து கலக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லா முட்டையும் சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் தூள் வந்து ஃப்ரெஷ்ஷான ஏலக்காய் தூளாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் முட்டையோட ஸ்மெல் எதுவும் இல்லாமல் இருக்கும். அடுத்து இது கூடவே ஒரு கப் அளவு சீனி சேர்த்துட்டு கலந்துக்கிறேன். இது வந்து 200 கிராம் அளவு சீனி இருக்கும்.
சீனி சேர்த்ததும் நமக்கு வந்து நல்லா தண்ணி ஆயிரும். இப்போ இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ இதை வந்து கடாயில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து அடுப்பில் வச்சுட்டு கிண்டிக்கிறேன். இப்போ நல்லா தண்ணியாக இருக்குது. நமக்கு வந்து கேக் பேட்டர் மாதிரி நல்லா திக்காக இருக்கணும். அந்த அளவுக்கு நான் வந்து கிண்டி எடுத்துக்கிறேன். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கிண்டிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் கிண்டினாலே போதும், சீக்கிரமாகவே இது வந்து திக்காயிரும். இப்போ நல்லா கேக் பேட்டர் அளவுக்கு நல்லா திக்காயிருச்சு. இப்போ இதை வந்து ட்ரேல சேர்த்துட்டு நம்ம வந்து பேக் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ ட்ரேல வந்து கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்ம வந்து பேட்டரை சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு மேலே லேசாக நல்லா சமன்படுத்தி எடுத்துக்கிறேன். இப்போ ட்ரே வந்து இந்த மாதிரி 2 தடவை நல்லா டேப் பண்ணிவிட்டு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து கடாயில் வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 40 மினிட்ஸ் வந்து பேக் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா பேக் ஆயிடுச்சு. நம்ம கேக்குக்கு பேக் பண்ணுற மாதிரி தான் இதையும் பேக் பண்ணி எடுத்துருக்கோம். இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்ச பிறகு இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து முட்டை மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கிறதுனால நமக்கு வந்து எந்த ஒரு முட்டை ஸ்மெல்லும் இருக்காது. ரொம்பவே ரிச்சாக இருக்கும், நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டியான முட்டை மிட்டாய் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.